மக்களே வணக்கம். நான் இருக்கக்கூடியது சாம்பவர் வடகரை, தென்காசி மாவட்டத்தில் சாம்பவர் வடகரை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறேன். இந்த ஊரில் 74 வயதில் முப்பிடாதி அம்மா அவங்க கடந்த 21 ஆண்டுகளுக்கு மேலே வீட்டில் இட்லி அவிச்சு அவங்க ஊரில் உள்ள ஒவ்வொரு தெருவுகளுக்கும் நிறைய மக்களுக்கு வீடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 74 வயதுலையும் உழைக்கிறாங்க. அதிகாலையில் 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சு அந்த வியாபாரத்துக்கு தேவையான அத்தனை வேலைகளையும் அவங்களும் அவங்க கணவரும் சேர்ந்து செய்கிறாங்க. இது ஓய்வு இல்லாமல் செய்கிறாங்க. இந்த வயதில் உழைக்க வேணும்னு தேவை கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த வேலை இல்லாமல் என்னால் செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் செய்ய வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் நான் ஓய்வு இல்லாமல் செஞ்சு தான் ஆகணும், இது என்னோடய விருப்பமான ஒரு வேலை அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி காலை சாப்பாடை இவங்களோட இட்லி சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு பழக்கத்தை நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. 74 வயதுலையும் தன்னோட வேலையை ரொம்ப ரசித்து செய்யக்கூடிய முப்பிடாதி அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த வீடியோ கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி மக்களே.
நெஞ்சே ஒடியாந்து கீழே.
ம்.
அதான் இந்த நம்மளும் இந்த வியாபாரம் நாங்கள் இதை தான் முதல் துவக்குனது.
இப்போ தொடக்கத்தில் என்ன விலைக்குமா கொடுத்தீங்க?
அப்போ 1 ரூபான்னு விற்றோம்.
1 ரூபா.
ஆமாம், இப்போ 7 ரூபான்னு விற்கும்.
ஆ.
ம்.
இப்போ இதுக்குன்னே காலையில் விடிய காலம் ரொம்ப சீக்கிரமே எந்திரிக்கணும்லம்மா?
ஆமாம், 4:30க்கு எழுந்திரிச்சிருவோம்.
4:30க்கு எந்திரிச்சிருவீங்களா?
ஆமாம், எழுந்திரிச்சி நான் காய்கறி நறுக்கி எல்லாம் குக்கரில் வச்சு விட்டுட்டு.
ஆ. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான், தாத்தா?
ஆ ஆ, ரெண்டு பேரும் தான், வேறு ஆள்லாம் கிடையாது.
ஆ. ஆ. ரெண்டு பேருமே எல்லா வேலையும் செய்யணும்.
எல்லா வேலையும் செஞ்சுக்கிடுவோம். வேறு ஆளுக்குனா சம்பளம் கொடுக்கணும்ல.
ஆ.
இது அந்த அளவுக்கு இருக்காது நமக்கு. சரி,
வியாபாரம் எவ்வளோ நேரம் வரைக்கும் விற்பனை பண்ணுவீங்க?
9 மணிக்குள்ளே முடிச்சிருவோம்.
ஆ.
9 மணிக்கு மேலே இருந்ததுன்னா அந்த கடையில் வந்து கொடுத்துட்டு பையங்களை தாழ தூக்கிட்டு வந்துடுவோம்.
ம்.
அவ்வளோதான் முடியும்.
சும்மாப்பா ஃபாதர் அண்ட் மதர்.
இது ஆனால் நீங்கள் இப்போ உங்களுக்கு இது சிரமமாக தெரியலையா?
ஆஹா, சிரமம் இல்லாமல் தெரியாது.
என்ன வயசுமா நமக்கு?
வயசு
74, 76.
என்ன வயசுயா?
76.
உங்களுக்கு? ஆமாம், 74ஆ?
எனக்கு அவங்களுக்கு 74. ம்.
ஆ. இப்போ 74 வயசுலையும் அப்போ காலையில் 5 மணிக்கெலாம் 4:30க்கெலாம் எந்திரிச்சிருவீங்க.
ஆமாம், 4:30க்கு எந்திரிச்சு அவ்வளோ வேலை.
ஆ, இவ்வளோ வேலை பார்க்கணும்.
ஆமாம், அவ்வளோ பார்த்தா தான்.
இதை எதுக்கு இன்னும் சிரமமாக பண்ணுறீங்க?
சிரமம்லாம் கிடையாது, எந்த சிரமமும் கிடையாது.
ஆ. ஆ.
நாங்கள் எங்களுக்காண்டி பார்த்துக்கிடுவோம் ஐடியா.
ம். 21 வருஷமாக காலையில் இந்த நேரத்தை இந்த டயத்தை கடைப்பிடிச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கணக்கு கரெக்டாக 4:30க்கு எந்திரிச்சிடுவோம்.
கடன் என்று சொல்லில்லாமல் காலத்தை கழிக்கணும்.
ஆமாம்,
பிள்ளைகளுடைய கரத்தை எதிர்பார்த்து வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லை.
ம்.
தட்டில் தட்டினா தான்.
வேளாங்கடா என்டர்பிரைசஸில் வேலைக்காரனாக இருந்தேன் ஒரு 20 வருஷம். முதலாளி மாதிரி எல்லாம் கொள்முதல் எல்லாம்.
இதுக்கு தான் எள்ளு, உளுந்து, சோளம்.
இது என்ன பொடிமா இது?
இது எள்ளு, உளுந்து, சோளம்,
சோளம்,
ம்.
மல்லி, பிறகு புளி, பூடு எல்லாம் போட்டு
ம்.
உப்பு,
மிளகுத்தூள் எல்லாம் போட்டு அரைக்கும்.
ஆ. இது எப்படிம்மா தயார் செய்வீங்க இதை?
உண்மை தேவை உப்பு
இது எண்ணெய் ஊற்றி வறுப்போம்.
ம்.
தெரியல,
எல்லாமே எண்ணெய் ஊற்றி ஊற்றி வறுத்து நல்லா ஆற வச்சு பழையபடி மிக்சியில் விட்டு அரைப்போம்.
ஆ. இந்த பொடிக்கு என்ன சொல்லுவீங்க?
எள்ளு பொடி தான் இதுக்கு பேர்.
எள்ளு பொடி.
ஆ
அப்போ இதை வந்து இட்லி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
சுவையாக இருக்கும்.
ஆ, இது ரொம்ப சுவையாக இருக்கும்.
வேற எதுவுமே தேவைப்படாது.
சட்னி சாம்பார் கூட அதை கேட்காதுங்க.
ஆஹா, சட்னி சாம்பார் சின்ன பிள்ளையே இதைத்தான் கேட்கும்.
ஆ.
பொடி இருந்தால் தாங்க எங்களுக்கு அப்படிங்க.
ஆ.
ஒரு இட்லி வாங்குற பிள்ளைகளே இதைத்தான் கேட்கும்.
ஆ.
வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இதை நீங்கள் சிரமம் பார்க்காம சேர்த்து அரைச்சிருவீங்க.
ஆமாம், அதை ராத்திரிலே வறுத்து வச்சுட்டு படுப்போம்.
அது
ஆ.
விடியற்காலையில இவ்வளோ நேரம் எந்திரிக்கும் போது அரைச்சிருவோம்.
ஆ.
நல்லா ஆறணும்ல, அதுக்காண்டி அப்படி செய்வோம்.
ஆ. இப்போ உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்காம ஓய்வா இருக்குன்னுலாம் தோணாதா?
ஆ ஆஹா, இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை.
இஷ்டம் இல்லை. ஆ.
ஆமாம், நம்ம சும்மா இருந்தால் நல்லா இல்லை, நம்ம தொழிலை பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு பார்ப்போம்.
ஆ.
ஆரம்பகால வாழ்க்கை பீடி சுட்டு.
என்னய்யா பீடியா?
ஆமாம், கணேஷ் பீடி சுற்றின காலம்.
ஆ. ஆ.
அந்த காலங்களில் இருந்துகிட்டு இருக்கும்போது கண் உடலை பாதிச்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் என்னுடைய எண்ணம்.
ம்.
இந்த தொழிலே மாற்று.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த இட்லி வியாபாரத்தினுடைய ஆரம்பம்.
ஆ. அம்மா உங்கள் பேர், ஐயா பேர் சொல்லிருங்கம்மா.
கோபுரம் மட்டும் வந்து சாப்பிடுவாங்க.
என் பேர் முப்பிடாதி அம்மா.
முப்பிடாதி அம்மா.
ஆ, சொல்லுங்கய்யா.
ஆ, ஐயா பேர்?
என் பேர் சுப்பிரமணியன் என்ற பொற்கை பாண்டியன்.
உங்கள் பேருங்க? ஓ, சரிங்க சரிங்க.
ஆ சரி.
இப்போ 74 வயது, ஐயாக்கு 76 வயது.
ம்.
76.
நீங்கள் ரெண்டு பேருமே கடந்த 21 வருஷமாக இட்லி வியாபாரம்.
ஆ, 21.
இல்லை,
அதிகாலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சு
ஆ
எந்திரிச்சு வேலை பார்க்கணும் இல்லையா?
எல்லா வேலையும் பார்த்து சுமந்து கொண்டு போய் வீடுகளுக்கு விற்பனை பண்ணுவீங்க.
ஆ ஆ, வீடு வீடாக ஒரு இட்லி ரெண்டு இட்லி வாங்குற ஆளுக்கு கொண்டு கொண்டு கொடுப்போம்.
சின்ன குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க.
ஆமாம், இந்த வேறு பக்கம் வந்து எல்லாம் என்னென்னு சேர்த்துருவாங்க.
ம்.
நம்ம வந்து ஒன்றுமே சேர்க்க மாட்டோம்.
ம்.
உளுந்து தவிர எதுவும் சேர்க்கறது கிடையாது.
ஆ.
அதனால விரும்பி சாப்பிடுவாங்க.
எதுவுமே லீவே கிடையாது.
ஆமாம். ஆஹா, லீவ் போட மாட்டோம்.
ஆ.
எப்போமாச்சும் ஒரு நாளைக்கு வேணால் லீவ் போட்டுக்கிடுவோம்.
இந்த கோயில் குளம் எங்கேயும் போகிறா இருந்தால் போதும்.
எங்கேயும் போனோம்னா லீவ் போட்டுக்கிடுவோம்.
ஒரு 10 நாள் சும்மா இருப்போம்னு அப்படிலாம் தோணாதா?
ஆஹா, இருக்க முடியாதுல்ல, இருக்க மாட்டோம்.
ஆ.
ஒரு நாளைக்கு வீடு வாசம் சுத்தம் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு லீவ் எடுப்போம்.
ம். ஆ.
சரி தெரியும். சரி, பிள்ளைய தேடும். ஒரு நாளைக்கு போகலைன்னா மறுநாளைக்கு தேட ஆரம்பிச்சிடும்.
தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, அதனால போய்க்கிடுவோம்.
இப்போ உங்களுக்கு போட்டியெல்லாம் வியாபாரம் பண்ணுவாங்கல்ல கொண்டு வந்து?
ஆஹா, கிடையாது, யாருமே கிடையாது.
அப்படி கிடையாது. ஆ.
பார்க்க முடியாதுல்லம்மா.
ஆ.
முதல் அந்த பாத்திரம் கழுவி வேலை பார்க்கணும்ல, அதனால பார்க்க முடியாது.
ம். ம்.
அதனால நாங்களே தான் பார்த்துக்கிடுவோம் எல்லாமே.
ம்.
காய்கறிகள் வந்துக்கிட்டு இருக்கு.
எதுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்.
ஆ, சரிங்க.
நல்லா இருக்கா பார்க்குறதுக்கு?
ம்.
ஆ.
இது நடக்கிறதுக்கு நான் வரவே இல்லையேப்பா.
ஆ.
மூணு தட்டு. அதான் இப்படி செய்கிறது எடுக்கிறது தான். போடுங்க.